ஈரோடு இடைத்தேர்தலில் சீமான் அவர்கள் டெபாசிட் இழந்திருக்காரு, இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க சார், இப்போ ஆளும் அரசு திராவிட மாடல்னு சொல்கிறவங்க 9 கட்சி கூட்டணி வச்சுருக்காங்களா, 1,15,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் எந்த கட்சி கூட்டணியும் இல்லை, நீங்கள் கொடுத்த மாதிரி கள்ள ஓட்டு அடிக்கலை, பணம் கொடுக்கல, ஆனாலும் 30,000 ஓட்டு வாங்கியிருக்கான். என்னை பொறுத்தளவுக்கு திமுக தான் தோத்துது. இந்த இடத்துல நாம் தமிழர் வெற்றி பெற்றிருக்கு, மக்கள் அபிமானத்தை பெற்றிருக்கு. முன்னாடி காட்டிலும் 15,000 ஓட்டு அதிகமாக இருக்குன்னா மக்கள் தேட ஆரம்பிக்கிறாங்கன்னு அர்த்தம். என்னை பொறுத்த அளவுக்கு திமுக தோற்றது தான் சமம்.
தோல்வின்னு எப்படி சொல்கிறீங்க?
அப்புறம் சார்,
போன வாட்டியை விட இப்போ எக்ஸ்ட்ரா தானே வாங்கியிருக்கிறாங்க வாக்கு.
டெபாசிட் இழந்தாரு.
இருக்கட்டும், அவங்க வளர்ச்சி தானே அது.
என்ன சார் வளர்ச்சி இது? அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க, எவ்வளோ வாங்கியிருக்காங்க?
பரவாயில்லையே, இது தனியாக நின்று இவ்வளோ வாங்கியிருக்கிறாருல, அது பெரிய விஷயம் தானே.
ஒரு டெபாசிட் போகுங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சது தான். அவர் வந்து என்ன சொன்னாலும் மக்கள் ஓட்டு போட்டால் தான் நம்ம முடிவு. மக்கள் வந்து எதிரும் திமுக ஓட்டு போட்டாங்க, சீமானுக்கு ஓட்டு போடல. என்ன காரணம்னா அவர் வாய். ஓகே, அவ்வளோதான், அவர் வாயானாலே கெட்டார்.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க?
டெபாசிட் வாங்க மாட்டாருன்னு தெரியும். ஏன்னா அவர் ஒரு பெரிய ஒரு மாநில கட்சி, அதை ஆளுங்கட்சி ஏற்று நிற்கிறாரு. அப்படிங்கிற போது மீதி இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் அவருக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு எதிர்காலத்தில் அவங்க மாற மாட்டாங்க. இருந்தாலும் அவர் போன தடவை வாங்கின ஓட்டை விட இந்த தடவை ஓட்டு கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்காரு நான் கேள்விப்பட்டேன். நான் இன்னும் டிவி பார்க்கல, எதுவும் பார்க்கல. அதனால் இது அவருக்கு வந்து பின்னடைவு இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி சார்,
சீமானுக்கு வந்து பின்னடைவு இல்லை, அதுதான் என்னுடைய கருத்து.
தொடர் தோல்வி எப்படி சார் பாக்குறீங்க?
தொடர் தோல்வி ஏங்க, சின்ன சின்ன கட்சிகள்லாம் தொடர் தோல்வி இருக்கத்தான் செய்யும். 18 முறை கஜினி முகமது போர் புரிஞ்சு ஒரு ஜெயிச்சு வரலையா? முயற்சி எடுக்கணும், வேற எப்படி இது பண்ண முடியும்? எடுத்த உடனே என்டி ராமாராவ் எம்ஜிஆர் மாதிரி ஆயிட முடியுமா? எடுத்த உடனே எலெக்ஷன்ல நின்று ஆட்சியை பிடிச்சிட முடியுமா? அதெல்லாம் இப்போ நடக்கிற கதையெல்லாம் இல்லை. பார்ப்போம்,
2026 இதே அவர் மெயின்டைன் பண்ணுமா, இல்லை யார் கூட கூட்டணி வைக்கணுமா சார்?
அது அவர் இஷ்டம், நம்ம என்ன சொல்ல முடியும்? நீ எனக்கு அட்வைஸ் பண்ணான்னு கேட்பாரு, தேவையா? அது அவர் எடுக்கிற முடிவு தான்.
வாங்கின வாக்கை விட இந்த இடம் வாக்கு அதிகமாக இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் தனித்து நின்று போட்டிட்டு இருக்கிறாங்க. பணம் எதுவுமே கொடுக்காம ஜெயிச்சிருக்கு, இந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்கங்கிறதே பெரிய விஷயம். ஆக்சுவலாக
பணம் கொடுக்காம ஜெயிச்சாங்க, பணம் கொடுக்காம ஓட்டு வாங்கணும், நீங்க எப்படி உங்களுக்கு தெரியும்?
பணம் கொடுக்கறது தான் எல்லாத்துலேயுமே காமிக்கிறாங்களே. நீங்கள் மெயினான மீடியா எல்லாத்தையுமே கையில் வச்சுட்டு எதுவுமே போட மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துலேயும் தான் வந்து எல்லார் கையிலையும் ட்விட்டர் இருக்குது, எல்லாருமே வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் கள்ள ஓட்டு போட்டாங்க, அதையும் தான் வீடியோ எடுத்து காமிச்சாங்க. யாராவது வந்து ஏதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஏதாவது காமிச்சாங்களா சொல்லுங்கள்? கள்ள ஓட்டு யாருனாலும் போடுவாங்க. ஓட்டு போட்டு வந்து நியாயமாக வந்து இத்தனை பேர் வந்து அவரை சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறதே பெரிய விஷயம். அதனால் வந்து இது வந்து தோல்வியே கிடையாது. நெக்ஸ்ட் டைம் இதை விட நல்லா கண்டிப்பாக வருவாங்கன்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது.
டெபாசிட் இழந்ததே பரவாயில்லன்றீங்களா?
டெபாசிட் இழந்ததுன்னு சொல்லாதீங்கன்னு சொல்கிறேன்னா, டெபாசிட் வந்து இது வந்து 23,000 பேர் ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னா யார் வந்து கரெக்டாக இவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி போட்டிருக்காங்களோ அவங்க தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் டெபாசிட் இழக்கிறதுல என்ன இருக்குது? காசு கொடுத்து வந்து பண்ணுறது வந்து உண்மையான வெற்றி கிடையாது. சரிங்களா?
யாருமே வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வந்து மக்கள் முதல்ல திருந்தணுங்க. மெயினாக சொல்கிறேன். எத்தனை இது இந்த வாரத்தில் எத்தனை நியூஸ் பார்த்துருக்கிறீங்க? கற்பழிப்பு புகார் எத்தனை புகார் வந்திருக்கு நீங்களே பார்த்துருக்கிறீங்க. ஏதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இப்போ இது பண்ணுறாங்களா? சீமான் வந்து அவர் போய் பிரபாகரன் மீட் பண்ணாரா இல்லையாங்கிறத பற்றி வந்து ஒரு வாரம் பேசுகிறாங்க. இத்தனை இது நடந்துட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு வந்து ஒழுங்காக இருக்குங்களா சொல்லுங்கள்? அதை பற்றி பேசுறதுக்கு இங்கே இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஒருத்தருக்குமே வந்து டைம் கிடைக்கல. எதை வந்து எப்படி டைவர்ட் பண்ணால் வந்து மக்கள் வந்து இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசுகிறாங்களே தவிர மக்களுக்கு எது தேவையோ, எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
சார், ஒருவேளை பெரியாரை பத்தி தாக்கி பேசாம இருந்தா சீமான் ஜெயிச்சிருப்பாரோ?
இல்லை, உண்மையை தானே சொல்கிறாரு, அவர் சொன்னதை தானே பேசியிருக்கிறாப்புல. அவ்வளோ இதாக இருந்ததுன்னா நீங்கள் தான் வந்து உள்ள எல்லாத்தையுமே மறைச்சி வச்சிருக்கிறீங்களா? இல்லை அதை எல்லாத்தையுமே எடுத்து வெளியிட வேண்டியது தானே? உங்களுக்கு ஏன் பயமாக இருக்குது சொல்லுங்கள்? உண்மையாக அவர் என்ன சொன்னாரோ அதை சொல்லியிருக்கிறாப்புல. நீ அவ்வளோ சண்டை அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து அவ்வளோ ப்ரொடெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணீங்களா? ப்ரொடெஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு பண்ணீங்களா? ஏன் வீட்டு பக்கத்தில் போகல? ஒரு கிலோமீட்டர் முன்னாடி நின்றுட்டு வந்து நான் வந்து அவர் பயந்துட்டாரு, வீட்டில் உட்காந்துக்கிட்டாரு அப்படின்னீங்களா? பக்கத்தில் போக வேண்டியது என்ன பண்ணா?
டெபாசிட் போயிருக்கேன்றீங்க, ஏறுமுகம் தானே இருக்குது. 10,000 வாக்குகள் இருந்தது போன வாட்டி. இந்த வாட்டி 25,000 24,000 சில்லற வாக்குகள் விழுந்திருக்குல்ல, ஏறுமுகமாக தான் நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இவர் தோத்துட்டாரு, டெபாசிட் இழந்துட்டாருன்னு. காசு கொடுக்காம இருந்தால் திமுக டெபாசிட் இழந்திருக்கும். கரெக்டு தானே? காசு கொடுக்காம இருந்தாங்களா? தேர்தல் ஆணையம் அமைதியாக இருந்ததா? அவன் மாட்டினா அவன் வேலையை பார்த்துருந்தான். காசு கொடுக்குற இடத்துல கொடுக்குனா 8 அமைச்சர்களை நியமிச்சாங்க. சுற்றி சுற்றி ரவுண்ட் ஆஃபு எடுத்துகிட்டு போய் மந்த மாதிரி அடைக்கிறது, கூட்டம் வந்தால் 300 ரூபா கொடுக்குறது, இது வெற்றின்னு சொல்லக்கூடாதுங்க. இப்போ அவர் குறிப்பிட்டிருந்தார் அண்ணன் ஜெயிச்சவர் விஎஸ் சந்திரகுமாரா, விபத்து மாதிரி ஆயிடுச்சு அவங்களுடைய தோல்வி, விபத்துக்கு சமம்னாரு. விபச்சாரத்துக்கு சமம் அவங்க ஜெயிச்சது. காசு கொடுத்து தானே ஜெயிச்சாங்க. காசு கொடுக்குற விபச்சாரம் தானே, வேற என்ன குறிப்பிட முடியும்?
ஏன் இவ்வளவு கடுமையா விமர்சிக்கிறீங்க?
உண்மைதானே பிரதர்?
யார் சார் திமுக?
அப்படியே அதிமுக திமுக யாருமே நிற்கல, அதனால விபத்துக்கு சமம்னு அந்த ஓட்டை அவர் குறிப்பிட்டிருந்தார். நான் சொல்கிறேன், அவங்க நின்னா கூட கொடுக்காத அமௌண்ட்டை நாம் தமிழர் கட்சி நிற்கும் போது நீ கொடுத்துருக்க. விபச்சாரத்துக்கு சமம் இல்லை. உன் வாக்கை கூட நீ வந்து காசு கொடுத்து தான் வாங்கியிருக்க. விபச்சாரத்துக்கு சமம் தான்.
இது அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெற்றி இல்லைன்றீங்களா?
வெற்றி இல்லைங்க. ஆளுங்கட்சி தான் எப்பயுமே ஜெயிக்கும். உங்களுக்கு தெரியாதா இடைத்தேர்தலில் யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியாதா? இவங்க அதிகாரம் இருக்குது, காவல்துறை இருக்குது, தேர்தல் ஆணையத்துக்குள்ள அங்கே உள்ளே நடக்கிற அலுவலர்கள் கூட ஒரு லிங்க் இருக்குது. எந்த இதை எடுத்தாங்க பொத்தாம் போக்கில் நிறைய வீடியோஸ் வந்தது, 300 ரூபா கொடுத்தாங்க, டோக்கன் கொடுத்தாங்கன்னு. எந்த மீடியா காட்டிச்சு? எல்லா மீடியாவும் பெய்டு மீடியா. உண்மைதானே? இதெல்லாம் யாரும் டிபேட் எடுக்கல. காசு கொடுத்தாங்கன்னு யாருன்னா டிபேட் எடுத்தாங்களா? அது இல்லை. பெரியாரை விமர்சித்தார் சீமான், அதுதான் டிபேட் போயிருந்தது. அப்புறம் ஊடகங்களும் விபச்சாரம் பண்ணுது, நிற்கிற வேட்பாளரும் காசை கொடுத்துட்டு ஓட்டை வாங்குறாரு. இது விபச்சாரத்துக்கு சமம் தான், வேற என்னத்துக்கு சமம்? தோல்வி அது.
சார், ஒருவேளை பெரியாரை பத்தி சீமான் பேசாம இருந்திருந்தா ஜெயிச்சிருப்பாரோ?
இப்போ நீங்கள் சொல்கிறதே அடிச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி 10,000 ஓட்டு வந்தது. பெரியாரை அந்த இடத்துல தான் இழிவுபடுத்தினார், அந்த மேடையிலே கலாய்ச்சாரு. அப்புறம் ஏன் அவர் 15,000 ஓட்டு அதிகமாக இருக்கார்? மக்கள் தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவர் சொன்னதுக்கப்புறம் டிபெண்டுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நிறைய முஸ்லீம்ஸு புக்கை படிக்கிறாங்க. பெரியார் என்ன எழுதியிருக்காரு, பெரியார் என்ன பார்க்குறாரு, நிறைய பேரோட கருத்துக்கள் மாறுபட்டிருக்கு. போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் தேடல் வந்திருக்கு. ஒரு விவாதம் வருதுன்னா நிறைய தேடல் வேணும், நிறைய அறிவு தேவை. அவங்க வாங்கிக்கிறாங்க அதை. அவர் எதுக்காக பேசுகிறாரு? பொத்தாம் பொதுவாக பேசுகிற ஆள் கிடையாது. ஏதோ ஒன்றுத்துக்கு பேசுகிறாருன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு.
அது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா மற்ற பெரிய கட்சிகள்லாம் வந்து எதிர்கட்சிகளாக ஒதுங்கின போது இவர் வந்து எப்பயுமே தோக்குறது தான். அதனால சரி போய் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டாரு, தோற்று போயிட்டார்.
தோத்துருவோம்னு தெரிஞ்சே நின்னாரா சார்?
நிச்சயமாக அதானே நடந்திருக்கு இதுவரை. அவர் ஜெயிக்கணும்னு நினைச்சு நிற்கலையா, அவர் வரிசையாக தோத்துக்கிட்டு தான் இருக்கார்.
இல்ல,
இவர் எப்ப சார் ஜெயிப்பார் இவரு?
அதான் ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
தொடர்ந்து படுதோல்வி அடையிறாரு, நமக்கே வருத்தமா இருக்கு, அவருக்கு வருத்தமா இருக்காதா?
கட்டாயமாக இருக்கான், அது ஒன்றும் பண்ண முடியாது.
எந்த மாதிரி நடவடிக்கை எல்லாம் எடுக்கலாம் சார்?
என்ன கொஞ்சம் பேச்சை குறைக்கலாம், அவ்வளோதான்.
ஆக்சுவலி நான் வந்து கேரளா. அப்படி இருந்தாலும் அவர் வந்து வாய் கொஞ்சம் அடக்கணும். வாய் அது இல்லாமல் வந்து இந்த தேர்தலில் வந்து அவருக்கு மெயினாக வந்து கூட்டணி சேர்ந்தது சரியில்லை. அது அது ஒரு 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 முக்கிய காரணம் ஒன்று. அது ரெண்டாவது
இல்ல, கூட்டணியை வைக்கல சார், தனிச்சு தான் போட்டிட்டு இருக்காரு.
அவர் எப்பவுமே கூட்டணி வைக்க மாட்டார் சார்.
இந்த ட்ரிப் ஏன் வச்சிங்க அப்போ?
இல்ல வைக்கல,
கூட்டணி வைக்கல, தனியா தான்
வைக்கலையா?
தான் நிக்கிறேன்
தனியாக தானே? ஓகே சரி. அதான் மெயினாக வந்து வாய் அடக்கணும் கொஞ்சம். வாய் இன்னைக்கு பேசுறது நாளை பேசுறது இல்லை, நாளைக்கு பேசுறது அடுத்த நாள் பேசுறது இல்லை. ஒரே ஒரு கட்சினா அவர் ஒன்றே ஒன்று பேசணும், அவ்வளவுதான்.
சீமானை பார்த்து எதிர்கட்சிகள் பயப்படுதா?
எதிர்கட்சிகள் இப்போ தான் உண்மையாலுமே அவங்க வந்து எதிரியை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க, பயம் இருக்க தான் செய்யும். சரிங்களா? எங்களுக்கு வந்து யூத் முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும், யார் வந்து ஒழுங்காக பேசுகிறா, யாரை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டாங்களே மக்கள் முதல்ல இது வந்து விழிப்புணர்வு அடையணும். 5000 ரூபா கொடுக்குறாங்க, 2000 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டை வந்து முதல்ல விற்காம இருந்தாங்கனாலே போதுங்க.
சார். இவர் மாத்தி மாத்தி பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே சார்.
இல்லை இல்லை, மாற்றி மாற்றி பேசுறது இல்லைங்க. அதுதான் அவர் தெளிவாக சொல்லிட்டாப்ல. நீங்கள் கேட்குறப்போ சொன்னீங்க, அதை நீங்கள் முதல்ல வந்து பெரியாரை பற்றி பேசுனீங்க, பெரியார் வழியில் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ ஏன் வந்து பெரியாருக்கு அகேன்ஸ்டாக பேசுறீங்கன்னு கேட்குறீங்க. அவர் தான் சொல்லிட்டாரு, நான் அது வந்து இப்போ நடந்த பாதை, இப்போ அது நான் வழி நடத்துகிற பாதைன்னு சொல்லிட்டாப்ல. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? அப்படி பார்த்தா வந்து எல்லாருமே தான் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. நீட்டு வந்து விளக்கு வாங்கி தந்துடுவோம்னு சொன்னாங்களா? இப்போ நீட்டு வாங்கி தந்தாங்களா?
சார், நீட்டு விலைக்கு வாங்கி தந்துருவோம்னு சொன்னாங்கன்னா இந்தியா கூட்டணி வின் பண்ணா வாங்கி தந்துருவோம்னு சொன்னாங்க, அது தோத்து போச்சு.
ஆ சரி. என்னன்னா இந்தியா கூட்டணி ஜெயிச்சாதான் வந்து வருவோன்னு சொல்லலை, எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நீட்டு வந்து விலக்கு வந்துரும்னு சொன்னாங்க. 40 பேர் இங்கேருந்து போயிருக்காங்க. இன்னைக்கு காலையில் வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. அதாவது வந்து மீனவ மக்களுக்கு இது எதுக்கு திடீர்னு வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க சொல்லுங்கள்.
அது வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் மேக்கப்போட நின்று வந்து மீனவர்களுக்காக நாங்கள் போராடுறோம்னு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதே இது வந்து வேற எதுக்காவது போராட்டம் பண்ணியிருக்காங்களா சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ எதுக்கு போராட்டம் பண்ணணுன்றீங்க?
இல்லை, இப்போ இது வந்து அப்படியே மடைமாற்றத்துக்கு தான். ஊர்பட்ட பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குங்க. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் அங்கே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. அஞ்சாறு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, பாலியல் சீண்டல்கள், குழந்தைகளை இது பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்பட்ட இது வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் டைவர்ட் பண்ணணும்ல, அப்புறம் என்ன பண்ணுறது? அப்போ மக்கள் வந்து இதை பார்த்தாங்கன்னா அது டைவர்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கு தான் இந்த இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பல மீடியாக்களால் சீமான் அவர்கள் என்ன பேசினாலும் ட்ரோல் பண்ணப்படுகிறார். இது எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து ஒன்றே ஒன்று தான் சார் சொல்லுவேன் உங்களுக்கு. யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்களுக்காக தான் பேசுகிறாங்க. டிபேட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நெறியாளரே அவங்களுக்கு டஃப் கொடுக்குறாங்க. யார் பேசுகிறாங்களோ, எதிர்கருத்து வைக்கிறாங்களோ அவங்கள அடிக்கிறதுக்கு தான் நெறியாளர் பல கருத்துக்களை முன்வைக்கிறார். யாரை இப்போ அதிகாரத்தில் இருக்கிறவங்களை குறித்து அவர் வைக்க மாட்டார். இவர் சொல்கிறாருன்னா இதுலேருந்து ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறார். அப்போ மொத்தமே அவங்க வியாபாரமாக தான் பார்க்குறாங்க. ஏன் என் பார்வைக்கு எந்த பத்திரிகையும் படிக்கக்கூடாது, எந்த நியூஸ் சேனலும் பார்க்கக்கூடாது. உலக பிரகாரம் நூல்களை படிங்க, வரலாற்றை படிங்க, ஆட்டோமேட்டிக்காக அது மாறும். இந்த சமுதாய மக்கள் ஓட்டு மாறும். எல்லாருமே பெய்டு லேபர்ஸ், இருக்கிற ஊடகம் எல்லாருமே பெய்டு தான், ஆளுங்கட்சிக்கு பெய்டு தான். நெறியாளர் முத கொண்டு அறிவாலயத்தில் கவனிக்கப்படுறாங்க. உங்களுக்கு தெரியுமா, நியூஸ் 7க்கு உள்ளே இருக்குன்னாங்க வேலை. அறிவாலயத்துக்குள்ளே ஒரு ஆஃபீஸ் இருக்குங்க நியூஸ் 7க்கு. யார் கொடுக்குறா இந்த அதிகாரத்தை? அப்போ எல்லாருக்குமான ஒரு அலுவலகமாக அது செயல்படும் போது அவங்களுக்கான ஊடகமாக தானே அது செயல்படும். இதை ஏன் கேட்கல? இதை கேட்கணும்ல, இதானே ஊடக தர்மம். ஊடக தர்மம் போயிட்டு உக்காந்து கறி கஞ்சி சாப்பிட்றது தான் ஊடக தர்மமா?
மக்கள் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்கன்னு சீமான் அவர்கள் சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
மக்கள் காசு வாங்கிட்டு வர வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் மனசாட்சி இருக்குது, வாங்கிட்டோம் போட்டுருவோங்கன்னு இருக்காங்க, இது நினைக்கிறாங்க. இந்த என்னைக்கு இந்த இலவசம் இந்த காசு கொடுக்கறது ஒளிதான், அப்போ தான் நம்ம நாடே உருப்படும்.